எல்லாருக்கும் இனிய வணக்கம்ப்பா. நம்ம இன்னைக்கு கா காணப்போவது கல்கண்டு சக்கரை பொங்கல் எப்படி செய்யணுங்கிறத இந்த காணொலி மூலியமாக உங்கள்கிட்ட சொல்கிறேன், கேளுங்கோ. இது வந்து ஜீனி சக்கரை பொங்கல் எப்படி பண்ணோமோ அதே போல தான் இந்த கல்கண்டு சக்கரை பொங்கல் பண்ணோம். ஆனால் வந்து மெஷர்மெண்ட் வந்து ஜீனி வந்து கால் கிலோவும் முக்கால் கிலோ கல்கண்டும் எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன் கேளுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அரை கிலோ அரை கிலோக்குள்ள சக்கரை பொங்கல் மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. அரை கிலோ பச்சரிசி, ஐம்பது கிராம் அல்லது நூறு கிராம் பைத்தம்பருப்பு, நெய், அதே மாதிரி அரை கிலோ நெய், வெண்ணெயை வாங்கி உருக்குன நெய் அரை கிலோ, நூறு கிராம் முந்திரி பருப்பு, கலர் பொடி ரெண்டு பேக்கெட் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். செய்முறை சொல்கிறேன் கேளுங்க. ஏலக்காய் சதிக்காய் பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. செய்முறை சொல்கிறேன் கேளுங்க. குக்கரில் சாதத்தை நல்லா குழைய வேக விட்டுட்டு அதை எடுத்து வச்சுன்ட்டு அதில் வந்து முதல்ல கல்கண்டியும் கலர் பொடியும் போட்டு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஜீனியை போட்டு நல்லா குழவா கலந்துட்டுருங்க. ஆனால் வந்து பெரிய கல்கண்டு தான் போடணும், சின்ன கல்கண்டு போடக்கூடாது. பெரிய கல்கண்டை நல்லா நுனி பொடி பண்ணி வச்சுட்டுருங்க. பொடி பண்ணி வச்சுன்ட்டு ஃபஸ்ட்டு கல்கண்டை போட்டு கொ குழவா ஆக்கின்ட்டு அதுக்கப்புறம் கலர் பொடியை போட்டு திரும்பி குழவா ஆக்கின்ட்டு அப்புறம் ஜீனியை போட்டு நல்லா குழவா ஆக்கின்றுங்க. அதுக்கப்புறமா இந்த நெய் முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கலந்துட்டுருங்க. ஏலக்காய் ஜதிக்காய் பொடியும் போட்டு கலந்துட்டுருங்க. அவ்வளோதான் கல்கண்டு சக்கரை பொங்கல் நல்லா இருக்கும். சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. நன்றி. எல்லாருக்கும் இனிய வணக்கம்ப்பா. நம்ம இன்னைக்கு கா காணப்போவது கல்கண்டு சக்கரை பொங்கல் எப்படி செய்யணுங்கிறத இந்த காணொலி மூலியமாக உங்கள்கிட்ட சொல்கிறேன் கேளுங்கோ. இது வந்து ஜீனி சக்கரை பொங்கல் எப்படி பண்ணோமோ அதே.